குட்டிகள் கரைச்சி போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு
அந்த கிடாயை நம்ம ஆட்டுக்கு யூஸ் பண்ணணும்.
ஒரு இயரில் மாற்றிடணும்.
ஒன்றுனா ஒன்றரை வருஷம் ஒன்றரை வருஷம் இல்லாமல் போயிடுறது, இதெல்லாம் காரணமாக இருக்குது.
ஒன்றரை வருஷம்
சரி, கிழ கால் கால்
கால் கால் கணம் பார்க்கணும்.
அந்த கிளிமூக்கு முகம் மாதிரி இருக்கணும். மேக்சிமம் அவாய்ட் பண்ணுறது நல்லது.
நல்ல கிடாவாக இருந்தாலும் வேண்டாம்,
ஆறு மாதத்துக்குள்ளே அதை கழிச்சிடுறது பெஸ்ட். கான்னு பார்க்காம நம்ம அதை கொஞ்சம் கூட விலை கேட்டோன்னு கொடுத்துருவோம்.
நமக்கு நிறைய இழப்புகள் வரும்.
இழப்புகளை நோயில்லாத கிடாயாகவும் இருக்குமாங்கிறத பார்க்கணும். கிடாய் தான் அதிகமாக வரட்டும். இது தெரியுமா மனுஷன மாதிரி ஒன் இயருக்கு மேலே இது வாய்ப்பு இருக்குது.
ஓ, வாய்ப்பு இருக்குது. நம்ம அதை கல் ஐயா வணக்கம்.
வணக்கங்க.
ஐயா, நம்ம நிறைய வீடியோக்களில் வந்து நீங்கள் நிறைய தகவல் சொன்னீங்க. இந்த வீடியோலன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆடுகளுக்கு தாய் ஆடுகள் வந்து மாப்பிள்ளை கிடா வந்து ரொம்பவே முக்கியம். அந்த கிடா வந்து நம்ம எப்படி வாங்கணும், கரெக்டாக அந்த குட்டி அந்த கிடா வந்து நம்ம எப்பவும் கழிக்கணும், அதை பற்றி தெளிவாக சொல்லுங்க ஐயா.
பல்லு போடுறதுக்கு முன்னாலேயே விரட்ட ஆரம்பிச்சிடும்.
விரட்ட ஆரம்பிச்சிடும்.
ஆமாம்.
ஓகே,
ஆனால் அது அது அந்த அந்த கிடாய்களுக்கு விழக்கூடிய குட்டிகள் கரைச்சி போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்புகள் இருக்குது.
அதனால் நம்ம பண்ணையில் உள்ள கிடாய் விரட்டக்கூடிய பருவத்தில் உள்ள அந்த கிடாய்கள் அவாய்ட் பண்ணிடணும்,
ஓகே, பல் போடாத குட்டியை தனியாக த பிரிச்சிடணும்.
தனியாக பிரிச்சிடணும். கண்டிப்பாக ரெண்டு பல்லு போட்ட பிறகு தான் அந்த கிடாயை நம்ம ஆட்டுக்கு யூஸ் பண்ணணும்.
ஓகே,
ஆறு பல்லு போட்ட பிறகும் நம்ம யூஸ் பண்ணலாம்.
யூஸ் பண்ணலாம்.
ஆனால் எவ்ரி ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸில் மாற்றிடணும்.
ஒரு இயரில் மாற்றிடணும்.
ஒன்று ஒன்றரை வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு வச்சுக்கலாம்.
ஒன்றரை வருஷம்
என்ன காரணத்துக்காக சொல்ல வரேன்னா, ஒன்றரை வருஷத்தில் வரும்போது அதுக்கு பிறந்த குட்டி வந்து பருவத்துக்கு இதுக்கு மே மேட் ஆகாது, மேட்டிங்க்கு வராது.
மீட்டிங். ஓகே,
அதுக்கு பிறந்த குட்டி வந்து இதுக்கு மேட்டிங் வராது. அதனால வந்து அந்த ப்ராப்ளங்கள் வராது.
ஓ
இப்போ தனக்கு பிறந்த குட்டியே மீட்டு மேட்டிங் வரும்போது இப்போ அந்த அந்த இது பல பிரச்சனைகள் இருக்குது.
பலப்கே.
கரைக்குட்டி போடுறது, நோயோடு வர்றது, போதுமான வளர்ச்சி இல்லாமல் போயிடுறது, இதெல்லாம் காரணமாக இருக்குது. சரி, கிடாயை எப்படி தேர்ந்தெடுக்கிறது?
ஓகே,
கிடாயை தேர்ந்தெடுக்கும் போதுன்னாக்க நல்ல திடகாத்திரமான கால் கால் ஆமாம்.
கால் கால் கணம் பார்க்கணும்.
அந்த முகம் வந்து என்னன்னாக்க அந்த கிளிமூக்கு முகம் மாதிரி இருக்கணும். அந்த ஃபேஸ் இருக்கு இல்லையா, அதில் முன்னால் அந்த மூக்கு முன்னால் ஒரு பெண்ட் இருக்கணும்,
ஓ, பெண்டு இருக்கணும், வளைஞ்சிருக்கணும், லைட்டாக வளைஞ்சிருக்கணும்.
வளைஞ்சிருக்கணும், லைட்டாக வளைஞ்சிருக்கணும். கொம்பு வந்து ஷார்ப்பு கொம்பு உள்ளதை மேக்சிமம் அவாய்ட் பண்ணுறது நல்லது.
நல்ல கிடாவாக இருந்தாலும் வேண்டாம்.
வேண்டாம்.
என்ன காரணம்?
என்ன காரணம்னா, அடுத்த ஆட்டை முட்டும் போதோ வேறு ஏதோ கவர்னால வந்து காயங்கள் ஏற்பட்டு அந்த ஆடு கரைகுட்டி போடுறதுக்கு வாய்ப்பு அதிகம்.
வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
ஆமாம்,
ஓகே, அதனால் அப்படி கிடா வாங்கக்கூடாது.
வாங்கக்கூடாதுன்னு இல்லை, அது அவங்களுடைய விருப்பத்தை பொறுத்து.
ஆ ஓகே,
ஆனால் வந்து கிடாய் குட்டிகளை வந்து கிடாயை வந்து பண்ண என்னன்னாக்க போட்ட பிறகு
ஆறு பல் போட்ட பிறகு.
போட்ட பிறகு என்னன்னாக்க ஒரு ஆறு மாதத்துக்குள்ள அதை கழிச்சிடுறது பெஸ்ட்.
ஓ, பல்லு ஆறு பல் போட்டதும் அது பெஸ்ட்டு.
ஆமாம், பெஸ்ட்.
பண தேவை எல்லாருக்கும் அதிகம். அப்போது ஒரு ஆர்வமாக வந்து வந்து இப்போ அந்த க மாப்பிள்ளை கடாயை கேட்ட உடனே அடுத்த கடாய் இருக்கான்னு பார்க்காம நம்ம அதை கொஞ்சம் கூட விலை கேட்டோன்னு கொடுத்துருவோம்.
அது தவறு.
அது தவறுன்னு என்ன, நம்மகிட்ட இருக்கக்கூடிய முப்பது ஆடு நாற்பது ஆடு சினையாகிற இது வந்து ரெண்டு மாதம் தள்ளி போயிடும்.
நமக்கு நிறைய இழப்புகள் வரும்,
இழப்புகளை நமக்கு வந்து மொட்டை மொ மொத்தத்தில் மானிட்டரி லாஸ் நிறைய அதிகமாகும்.
நிறைய அதிகமாகும். அதனால நம்ம வந்து
அதனால் மாப்பிள்ளை கிடாய் நம்மகிட்ட இல்லாமல் நம்ம மாப்பிள்ளை கிடாய்கள் கழிக்கக்கூடாது கழிக்கக்கூடாது.
கழிக்கக்கூடாது. சரிங்க. எனக்கு ஒருத்தங்க என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஐயா, கரெக்டாக எட்டு டு பத்து மாசத்துல ஒரு கிடா மாற்றணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ரீசன் அப்படின்னு நான் கேட்டேன். அப்போ என்ன ரீசன் சொன்னாங்க அவங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு கிடா வந்து நம்ம சந்தையிலேருந்து வாங்கிட்டு போகிறோம். ஒரு ஒரு தாயாட்டில் அந்த ஆடு சேருது, கிடா சேருது, சேர்ந்து அந்த ஆடு ஈன பிறகு கரெக்டாக அந்த குட்டி நாலரை மாசத்துல அது பருவத்துக்கு வரும். அப்போ அந்த தகப்பனே அதில் சேரும்போது, சரிங்களா, அந்த அந்த குட்டி மேலே சேரும்போது அதுக்கு பிறக்க குட்டிகள் வந்து ஒரு குட்டி வந்து கரை குட்டி போட்டுடலாம். அப்படி இல்லைன்னா அந்த குட்டிகள் வளர்ச்சியே இல்லாமல் பிறக்கலாம். அதுக்கப்புறம் அது பிறந்தா கூட வளர்ச்சி இல்லாமல் நம்ம எதிர்பார்க்க அளவுக்கு அந்த குட்டிகள் வளர்ச்சி தன்மை இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மைங்களா பொய்யா?
இல்லை, அது என்னென்ன ஒரு விஷயம்னா ப்ராக்டிக்கல்னு ஒன்று இருக்குது.
ம் ஓகே.
எவ்ரி சிக்ஸ் மந்த்ஸும் போயிட்டு நீங்கள் வந்து ஆடு கடாயை மாற்றிட்டு இருக்க முடியாது.
ஓ, முடியாது, கண்டிப்பாக முடியாது.
ஆமாம், அப்படியே நீங்கள் மாற்றிட்டு வந்தாலும் அந்த கிடாய் அவ்வளவு தரமான கிடாயாகவும் நோயில்லாத கிடாயாகவும் இருக்குமாங்கிறத பார்க்கணும்.
ஓகே.
ஆமாம், அது ஒரு ப்ராக்டிஸ் இல்லை இது.
ம்
ரெண்டாவது, நீங்கள் சொன்ன மாதிரி நாற்பத்தஞ்சு நாளில் அது வந்தாலும் கூட இந்த கிடாய் இந்த கிடாய்க்கு பிறந்தது என்ன பொறுத்தவரை ஒன் இயர் கழிச்சு தான் திரும்ப அது இதாகும்.
ம் இதான் அப்படி சொல்கிறீங்களா?
ஆமாம் ஆமாம், அந்த கிடாயை விரட்டுறது இந்த கிடாயை விரட்டாது.
ஓ ஓகே
தனக்கு பிறந்த குட்டி அது விரட்டுறது வந்து இந்த கிடாயை விரட்டாது.
ஓகே.
இன்னும் நம்ம இன்னொரு கிடா போட்டி கிடா வச்சுருப்போம்.
ஓ ஓகே.
அந்த போட்டி கிடாய் தான் அதிகமாக விரட்டும். இது தெரியுமா, மனுஷன மாதிரி இதுக்கு அறிவு இருக்கா அப்படிலாம் கேட்கக்கூடாது.
ஓ
நான் பார்த்த லெவலில் எயிட்டி பர்சன்ட் வந்து விரட்டுறது கிடையாது.
உங்கள் உங்கள் ஆடு அப்படி இருக்கு.
ஆமாம்,
சரிங்க. ஒரு ஒரு
ஆனால் கண்டிப்பாக one and half years, one to one ஒரு ஒன் இயர் ஒன் இயருக்கு மேலே இது வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்குது, நம்ம அதை கழிக்கிறது பெஸ்ட்டு.
பெஸ்ட்.
சரிங்க. ஒரு ஆட்டு மொத்தத்தில் ஒரு கிடா வந்து எத்தனை ஆட்டுக்கு ஒரு கிடா நம்ம வந்து வைக்கணுங்க?
என்னுடைய இதில் வந்து இருபத்தஞ்சு ஆட்டுக்கு ஒரு கிடா போதும். ஆனால் ஒரு கிடா வைக்கக்கூடாது.
போதும்.
நீங்கள் பத்து ஆடு வச்சுருந்தாலும் ரெண்டு கிடா வேணும்.
ஓ
ஐம்பது ஆடு வச்சிருந்தாலும் ரெண்டு கிடா போதும்.
போதும். ரீசன் போட்டி கிடா வேணும், அப்படின்னா தான் ஆடு சேரும்.
போட்டி கிடா வேணும். வீட்டில் ஒரு குழந்தையா இருந்தால் சாப்பிட்றதுக்கு கஷ்டப்பட்டு சாப்பிடும். அதுக்கு ரொம்ப ஃபீட் பண்ணி கஷ்டப்பட்டு ஊட்டணும். ரெண்டு குழந்தை மூணு குழந்தை இருந்தால் போ இது சாப்பிட்ற பார்த்து அது சாப்பிடும். உதாரணமாக நம்ம போன வீடியோக்குள்ளே சொல்லியிருப்போம், சின்ன குட்டியை வந்து கொலை சாப்பிட்றதுக்கு, அதாவது அந்த வேப்பங்கொலை நம்ம அந்த இது வேலி மசால் கடிக்கிறதுக்கு அதனுடைய முந்திய குட்டியை ஒன்றா விட்டு அதை கடிக்க விட்டோம்.
ஆமாம்.
அது காரணம் என்ன, அது எப்படி இலையை சாப்பிடணுங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக.
ஓகே.
அது மாதிரி இன்னொரு கிடா இருந்தால் தான் போட்டி கிடா. பொதுவாக வந்து அது ஸ்மெல்லிங் தான். கிடா மாப்பிள்ளை கிடா வந்து ஸ்மெல்ல பார்த்து தான் அது இதாகும்.
ஓ, ஸ்மெல் ஆடு சேரும்.
அப்போது என்ன ஆகுனா சிலது பொய் விரட்டு விரட்டும்.
ஓகே,
இது புது கிடாயாக இருக்கும், ரெண்டு பல்லு போட்டிருக்கும், அது பொய் விரட்டு விரட்டும். சில சினையான ஆடுகளுக்கு மேலே இது பண்ணும்.
கண்டிப்பாக
ஆனால் இந்த சீனியர் கிடாக்கள் வந்து விரட்டாது. அப்படி சீனியர் கிடா பொய் விரட்டு விரட்டவே விரட்டாது.
விரட்டாது. ஓகே,
சீனியர் கிடா வந்து அந்த பருவமான கிடா இதுக்கு மட்டும்தான் விரட்டும்,
ஓ, பருவத்தில் உள்ள மட்டும்தான் விரட்டும், மித்தபடி விரட்டாது.
விரட்டும் விரட்டாது.
சரிங்க, நம்ம மாப்பிள்ளை கிடாய்களுக்கு நம்ம தனியான முறையில் எதுவும் கொடுக்கணுமா?
ஆ கொடுத்தா நல்லது.
என்னெல்லாம் கொடுக்கணுங்கய்யா?
என்ன வேணாலும் கொடுக்கலாம். இந்த சண்டை கிடாய்க்கு வளர்க்காங்க தெரியுமா, செம்மறியில் சண்டை கிடாய்க்கு வளர்க்குற மாதிரி உங்களுக்கு என்னென்ன வாய்ப்பு இருக்கோ, உதாரணமாக வேர்க்கடலை, வேர்க்கடலை கொடுக்கலாம்.
வேர்க்கடலை
முட்டை, நாட்டுக்கோழி முட்டை கொடுக்கலாம், நாட்டுக்கோழி முட்டை கொடுக்கலாம்.
மெயினாக அது கொடுக்கலாம்.
முந்திரி பருப்பு கொடுக்கலாம், பாதாம் பருப்பு கொடுக்கலாம். அது அவங்கவுங்களுடைய வளர்ப்புக்கும் அந்த இதை பொறுத்து, தரமான குட்டியும் ஆர்வத்தை பொறுத்து.
தரமான குட்டிகளாக இருக்கும்.
ஆமாம்,
ஓகேங்க, ஓகேங்க. சரிங்க, சில கிடாக்கள் வந்து பல் சேர்ந்தா தான் குட்டிகள் தரமாக இருக்குன்னு சொல்கிறாங்க, அது எப்படி?
கண்டிப்பாக கண்டிப்பாக பல் சேர்ந்த கிடா தான் நல்லது.
நல்லது,
இது வந்து உறுதியாக நான் சொல்லுவேன், அனுபவத்தில் சொல்லுவேன். காலைல ஆறு பல்லு அல்லது ஏழு, அந்த ஆறு பல்லு தான், ஆறு பல்லு போட்ட கிடா தான் தரமாக இருக்கும்.
தரமாக இருக்கும், நல்லா இருக்கும்,
ஆமாம், நாலு பல்லு போதும், ஆறு பல்லு is best.
Best. ஓகேங்க, இல்லை வேறு எதுவும் சொல்ல மக்களுக்கு சொல்ல விரும்புகிறீங்களா?
மக்களுக்கு சொல்கிறது என்ன, அல்டிமேட்டாக யாருக்கு வெற்றி பெற்றவரின் பின்னால் உலகம், எல்லோரும் ஜெயிக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும், கவனம் தேவை. அவங்கவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டு, அவங்கவுங்க எவ்வளவு செலவு பண்ண முடியும், எவ்வளோ வருமானம். ஒருத்தர் பத்தாயிரம் ரூபா வச்சு வாழ்ந்துருவார், ஒருத்தருக்கு ஐம்பதாயிரம் ரூபா வச்சு வாழ்வார், ஒருத்தர் ஒரு லட்சம் வச்சு வாழ்வாங்க. அவங்கவுங்க வாழ்க்கைக்கு தேவையான அளவு நம்முடைய இதை வந்து நம்ம வாழ்க்கை முறையை வடிவமைச்சுக்கலாம்.
வடிவமைச்சுக்கிடணும்.
ஆடு வளர்ப்பில் வந்து நம்ம ஒரு விஷயத்தை மறந்துட்டோம். கண்டிப்பாக பண்ணையில் ஒரு ரெஜிஸ்டர் மெயின்டைன் பண்ணுங்க. இந்த அக்கௌண்ட் நோட் இப்படி இருக்கும், இந்த மாதிரி ஒரு நோட்டை மெயின்டைன் பண்ணுங்க. இதில் உங்களுக்கு வர்றது என்னென்ன வரவு செலவு, குட்டிகள் பிறந்தது, இது எத்தனை குட்டி பிறந்தது, இப்போ பெரிய கிழட்டு கருப்பாடு என்ன போட்டுச்சு, கருப்பு வெள்ளை புள்ளி போட்டு, லாஸ்ட்டில் நமக்கு ஒரு குட்டி எந்த குட்டி யாருக்கு பிறந்தது எதுவுமே தெரியாது. உதாரணமாக குடல் புழு மருந்து எப்போ கொடுக்கப்பட்டது, ஒரு ரெட்டிங்கில் மார்க் பண்ணி வச்சிடறோம். ரெட்டிங்கில் தேதியை போட்டு அனைத்து ஆடுகளுக்கும் குடல் புழு மருந்து கொடுக்கப்பட்டது. அது மாதிரி என்ன என்ன வாங்கணும், என்னென்ன இது, அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம போட்டிருப்போம். எத்தனை குட்டி பிறந்தது, என்ன தேதி பிறந்தது, நாள்லாம் மறந்துடும். உதாரணமாக நம்மகிட்ட வர க கடந்த ஆறு ஏழு பத்து ஏழு பத்து இருபத்தி மூணில் ஒரு க ஒரு குட்டி பிறந்தது, செவலை குட்டி, செவலை ஆடு கருப்பு குட்டி போட்டுச்சு. அந்த செவலை ஆடு கருப்பு குட்டி போட்ட ஆட்டை வந்து நேற்றைக்கு நம்ம எடை போடும்போது பதினோரு கிலோ இருக்குது. ஸோ கரெக்டாக ரெண்டு மாதம், ரெண்டு மாதத்தில் அதனுடைய எடை வந்து உயிரெடை பதினோரு கிலோ இருக்குது, பதினோரு கிலோ இருக்குது.
பதினோரு கிலோ இருக்குது.
ஸோ இனி வந்து மாதம் மாதம் ஏறுறது வந்து நாலரைக்கு மேலே போகும், அஞ்சுக்கு மேலேயும் போகும்.
ஓகே,
நான் ஆவரேஜை பற்றி தான் நாலரை கிலோன்னு சொல்லி சொன்னேன், நாலு கிலோ நாலரை கிலோன்னு. ரெஜிஸ்டர் மெயின்டைன் பண்ணுங்க. ஏன்னா மெமரி ஹேஸ் ஷார்ட் லைஃப், அதுக்கு வந்து வாழ்க்கை ரொம்ப கம்மி கம்மி.
நான் அடுத்தாப்புல மறந்துடுவோம். இன்னொன்று, ஆடுகள் வந்து எப்போவுமே என்னன்னாக்கா அதாவது குடும்பத்தோடு தான் படுக்கும். நைட்டு நைட்டு அந்த போய் சுற்றி வந்தோம்னாக்க அதனுடைய மூன்றாவது தலைமுறை குட்டிகளோடு ஒன்றா படுத்துருவோம், கண்டுபிடிச்சிடலாம்.
நம்ம கண்டுபிடிச்சிடலாம்.
இது அதனுடைய குட்டிகள் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம்.
Okay okay okay
ஆமாம், இது கண்டிப்பாக ரெஜிஸ்டர் மெயின்டைன் பண்ணணும். அப்போ தான் எவ்வளவு செலவு வரவுங்கிறது நமக்கு தெரியும்.
ஓகேங்க.
ஏன்னா சிலருக்கு பண வசதி அதிகமாக இருக்கும், எவ்வளோ செலவு பண்ணே தெரியாது, போட்டுகிட்டே இருப்பாங்க. சிலர் பண வசதி கம்மியாக இருக்கும், வருமானம் வரும், வேறு செலவு பண்ணியிருப்போம், கடைசியில் பண்ணையில் நமக்கு வருமானம் இல்லைன்னு நினச்சிருவாங்க. அதனால் வரவு செலவு மெயின்டைன் பண்ணணும், கண்டுபிடிக்க முடியாது.
ப்ராஃபிட் எவ்வளோ வருது நம்ம கண்டுபிடிக்க முடியாது.
அதனால் கண்டிப்பாக ரெஜிஸ்டர் மெயின்டைன் பண்ணணும். மெடிசன்ஸ், முக்கியமான மெடிசன்ஸ் நம்ம குறித்து வச்சுக்கிறது நல்லது.
ஓகே,
இந்த சின்ன சின்ன காயங்கள் ஏற்படுறது வாய்ப்பு உண்டு. பண்ணையை வந்து ஷார்ப்பான எட்ஜ் உள்ள பொருள்கள் வச்சு வைக்கணும். அதில் போய் முழுதுனாக்க இந்த மாதிரி இதை இது மாதிரி இதை யூஸ் பண்ணிக்கலாம், இந்த ஸ்ப்ரே யூஸ் பண்ணிக்கலாம், இந்த மாதிரி ஸ்ப்ரே சின்ன சின்ன இதுகளுக்கு ஸ்ப்ரே யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சில மெடிசன்ஸ் வந்து நம்ம வெட்டினரி டாக்டர்கிட்ட கேட்டு வாங்கி வச்சுக்கிறது நல்லது.
பெஸ்ட்டு.
ஆமாம், right, Okay.
Okay, thank you.